உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த கிளைமேக்ஸ் நோக்கி நாம நெருங்கி கொண்டிருக்கிறோம். சென்ற வார பாடல்ல தாடகை எங்கிருக்கிறாள் அப்படின்னு Rama கேட்டதாக ஒரு பாடல் பார்த்தோம். எங்கு உறைவது இத்தொழில் இயற்றுபவள் என்றான் சங்கு உரை கரத்து ஓர் தனிச்சிலை தரித்தான் அப்படின்னு அதற்கான பதில் சொல்வதாக இந்த வார பாடல் மிகவும் அழகான பாடல். பாடலை பார்ப்போம். கைவரை எனத்தகைய காளை உரை கேளா ஐவரை அகத்திடை அடைத்த முனி ஐய இவ்வரை இருப்பது அவள் என்பதின் முன்பு ஓர் மைவரை நெருப்பு எரிய வந்ததென வந்தாள் அப்படிங்கிறார். அதாவது முதல் வரியில கேள்வி கேட்ட Rama ஐ பற்றி சொல்றாரு. அதாவது நம்ம இன்னைக்கு கூட யானையெல்லாம் பார்த்தா ஒரு விதமான பிரமிப்பு வரும். வீட்டுக்குள்ள உட்காந்துருப்போம், யானை ரோட்ல போச்சுன்னா டக்குன்னு வெளில வந்து பார்த்துட்டு போவோம். ஒவ்வொரு முறையும் யானையை பார்க்கும்போது ஒரு விதமான ஒரு பிரமிப்பு. ஏன்னா அப்பேற்பட்ட உருவமாக இருக்கட்டும், ஆற்றலாக இருக்கட்டும், வலிமையாக இருக்கட்டும். ஆனா அதை பார்க்கும்போது அதுல ஒரு அமைதியும் இருக்கும். அப்பேற்பட்ட Rama எப்படி இருக்கான்னா, கைவரை, கைனா அந்த இடத்துல தும்பிக்கையுடைய யானை, கைவரை எனத்தகைய காளை உரை கேளா, ஒரு காளை போன்று, ஒரு காளையை வந்து அப்படியே அந்த கைத்த விட்டா எப்படி அதை பிச்சுக்கிட்டு போகுமோ அப்பேற்பட்ட ஒரு இளமையோடும் துள்ளலோடும் இருக்கிறான். அதே சமயத்துல அந்த யானை போன்று வலிமையோடும் ஆற்றலோடும் இருக்கக்கூடிய Rama, அதான் கைவரை எனத்தகைய காளை உரை கேளா. அந்த உரையை கேட்ட பிறகு யார் பதில் சொல்கிறார்? ஐவரை அகத்திடை அடைத்த முனி. அதாவது இந்த இடத்துல விசுவாமித்திரர் எப்படி சொல்றாருன்னா, ஐந்து இந்திரியங்கள், அந்த ஐந்து இந்திரியங்களை கட்டுப்படுத்தக்கூடிய மனதை அடக்கியவன். அதாவது கண்ணு, காது, மூக்கு, உடம்பு, கை, இதெல்லா இந்திரியங்களையும் அடைத்த முனி. அதை எதன் மூலமாக அடக்கினான்னா அகத்தில், அதாவது இந்த மனதின் மூலமாக எல்லாவற்றையும் அடைத்தவன். ஏன்னா இந்திரியங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பொல்லாதது. அந்த இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மனம் அப்படிங்கிறது இன்னும் பொல்லாதது. 4 இட்லி சாப்பிட்டா போதும் அப்படின்னு நம்ம வயிறு சொல்லுவோம். ஆனா மனசு என்ன சொல்லுமா, அதான் சட்னி, தக்காளி சட்னி இருக்கு, இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிடு அப்படிங்குமா. அப்போ அதை எக்ஸிக்யூட் பண்றது வேணா கையா இருக்கலாம் சாப்பிட்றதுக்கு, ஆனா அதை கண்ட்ரோல் பண்றது மனம். கிருஷ்ணபிரேமி அண்ணா அழகா ஒரு செய்தி சொல்லுவாரு, 70 வயசுக்கு மேல நான் முறுக்கு சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்றது பெருமை கிடையாது. ஏன்னா 70 வயசுக்கு மேல உன்னால சாப்பிட முடியாது, பல்லு இல்லை. 40 வயசும் போது உன்னுடைய கருவி பலமாக இருக்கும் போது உன்னுடைய மனதை வைத்து நீ சாப்பிடாம இருப்ப அப்படின்னு சொல்றதுதான் கண்ட்ரோல் பண்றதை தவிர்த்து, கருவி கெட்டு போனதுக்கு பின்னாடி வரக்கூடிய வைராக்கியம் நிலைக்காது. ஏன்னா அந்த மனசு ஏங்குமா, நம்மளால சாப்பிட முடியலையே சாப்பிட முடியலையேன்னு, அந்த வைராக்கியம் நிற்காது. ஏன்னா மனம் அப்படிங்கிறது ஒரு குரங்கு மாதிரி, அதை வந்து நம்ம தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு அழகான கதை ஒண்ணு. ஒருத்தன் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்துவது எப்படி அப்படின்னு ஒரு சன்னியாசியை பார்க்க போயிருக்கான். அவர் ஆசிரமத்துல போகும்போது அவர் வந்து கையில ஒரு பெரம்பு வச்சுட்டு இருக்காரு, பக்கத்துல ஒரு குரங்கு. அவனை உள்ள உட்கார சொல்லி இந்த குரங்கு கிட்ட சொல்லிருக்கா, போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னா அந்த குரங்கு சமத்தா போய் தண்ணி எடுத்து கொடுத்துருக்கு. கொடுத்ததுக்கு அப்புறம் பட்டார்னு அதோட முதுகுல ஒரு அடி அடிச்சிருக்காரு. அப்புறம் இன்னொரு 4-5 வேலை சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு வேலையும் அந்த குரங்கு சமத்தா செஞ்சிருக்கு. ஆனா செஞ்ச பிறகு அந்த குரங்கோட முதுகுல ஒவ்வொரு வேலை முடிச்சதுக்கு பிறகும் அந்த பெரம்பால அது ஒரு அடி.
வந்திருந்தவன் ரொம்ப பொறுமையை இழந்து, ஏன் குருஜி நீங்க சொல்றதெல்லாம் அது சரியா தானே செய்யுது, அப்புறம் எதுக்கு அதை முதுகுல அடிக்கிறீங்க அப்படின்னா, அப்படியா சரி இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருன்னு சொல்லி குரங்கை கீழே வச்சுட்டாரு. அப்புறம் இன்னொரு 4-5 வேலை செய்ய சொன்னாரு. அப்படியே அந்த குரங்கு அதெல்லாம் சரியா தான் செஞ்சது. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுச்சான், நம்மளை அடிக்கலை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பூவெல்லாம் பிச்சு போட ஆரம்பிச்சுதான். அந்த ஆசிரமத்துல இருக்கக்கூடிய போட்டோவெல்லாம் எடுத்து கீழே போட ஆரம்பிச்சது. அப்புறம் அந்த சன்னியாசியோட அவர் மண்டையிலேயே உட்காந்துருந்துருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கேருந்து குதிச்சு அந்த வந்திருக்கிறவன் பக்கத்துல உட்காந்து அவன் பையில கை விட்டு என்னென்னலாம் இருக்கு ஆரம்பிச்சான், பார்க்க ஆரம்பிச்சிருச்சான். ஸோ அப்ப அந்த மனம் அப்படிங்கிறது தொடர்ந்து நம் கண்காணிக்கவில்லை என்றால் இப்படித்தான் செயல்படும் அப்படின்னு ஒரு நகைச்சுவையாக கதை. அப்பேற்பட்ட அந்த இந்திரியங்கள், அந்த இந்திரியங்களை அடக்கக்கூடிய மனதையும் அடக்கியவன் விஸ்வாமித்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஐவரை அகத்திடை அடைத்த முனி ஐய இவ்வரை இருப்பது அவள். அதாவது இந்த இடத்துல வரை அப்படின்னா மலை, இந்த மலையில்தான் தாடகை இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளாரவே ஒரு மைவரை நெருப்பு எரிய வந்ததென வந்தாள். ஒரு கருப்பான மலை, ஒரு நெருப்பு மலை, அப்படியே புகஞ்சிருக்கக்கூடிய அந்த மலை, நெருப்பு மலை நடந்து வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இவர்களை நோக்கி தாடகை வந்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்வதாக பாடல். இந்த இடத்துல மைவரை அப்படிங்கிறது கருப்பான மலையாக, அதாவது இதே உவமையைத்தான் பின்னாடி வந்து கம்பன் தாடகை பற்றி சொல்லும் போது, அதாவது அகலிகை சாப விமோசனம் போது இதே உவமையைத்தான் கம்பன் சொல்றான். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அற்றிமன்றி ஓர் துயர் வண்ணம் உருவதுண்டோ, மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன்னு. அதாவது இந்த ஒரு பாடலுக்காகவே கம்பனுக்கு கவிச்சக்கரவர்த்தி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்வது உண்டு. அப்பேற்பட்ட அழகான நயம் பொருந்திய பாடல்கள்னு, அதாவது 8 இடத்துல வண்ணம் வண்ணம்னு வரும். ஒரு இடத்துல வண்ணம்னா நிறம், ஒரு இடத்துல வண்ணம்னா ஆற்றல், ஒரு இடத்துல வண்ணம்னா அதோடைய நிலை அப்படின்னு அப்பேற்பட்ட ஒரு அழகான பாடல். எதுக்குன்னா இந்த மை வண்ணத்தை பின்னாடியும் அதே இடத்துல சொல்ல போகிறான். அப்பேற்பட்ட தாடகை இவர்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு இந்த வார பாடல். இதற்கு பிறகு தாடகைக்கும் Rama உக்கும் விஸ்வாமித்திரருக்கும் நடந்த உரையாடல், அதற்கு பிறகு அந்த தாடகையுடைய வதம்னு இந்த கதை விரிந்து கொண்டு போகிறது. இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். கைவரை எனத்தகைய காளை உரை கேளா ஐவரை அகத்திடை அடைத்த முனி ஐய இவ்வரை இருப்பது அவள் என்பதின் முன்பு ஓர் மைவரை நெருப்பு எரிய வந்ததென வந்தாள். மீண்டும் மற்றொரு நாளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.